சின்ன பொண்ணு பிந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரான்ற சந்தோஷத்துல அப்படியும் இப்படியும் திரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க சாவித்ரி. அத பார்த்தா அவங்க பெரிய பொண்ணு இந்து அவங்க கிட்ட, அம்மா நீங்க என்னதான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தாலும் பிந்து வர நேரத்துக்கு தான் வருவா. நீங்க வெயிட் பண்றீங்கிறதுக்காக அவ சீக்கிரமாவா வர முடியும்? அவ எப்ப வராலும் வரட்டும். அப்புறம் உங்க சின்ன பொண்ணு வரான்றதுக்காக இது அதுன்னுட்டு செலவு பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஏன் தலையில கட்டுற வேலை வச்சுக்காதீங்க. இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னுட்டு. இப்ப நீ என்ன சொல்ற? என்னாலதான் வீட்ல எல்லாமே சீக்கிரமா காலி ஆகுதுன்னு சொல்ல வரியா? மனசு இருந்தா உனக்கும் உன் தங்கச்சிக்கு எல்லாம் செஞ்சு போடுன்ற எண்ணம் வரும். கொஞ்சம் ஏன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோங்க. நானும் இந்த வீட்டுக்காக தான் மாடு மாதிரி உடைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சம்பாரிச்சு உன்னையும் தங்கச்சியையும் பாத்துக்கிறேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கலன்னா எப்படி? என்னையும் புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்றதுக்காக இப்படி எல்லாம் பேசுற என்கிட்ட? நான் உங்களை ஒன்னும் பண்ண சொல்ல, சிக்கனமா இருந்தாலே போதும். உங்க சின்ன பொண்ணு வரான்னு தாம் தூம்னு எல்லா சாமானியும் வச்சு சமைச்சு போட்டுறாதீங்க. சிக்கனமா இருங்க. நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா அவ்வளவுதான்னு சொல்ல வரேன். எப்பயும் சிக்கனமா இருக்க கத்துக்கோங்க. இருக்கிறதையே சமைச்சு போடுங்க. அப்பப்பப்பா ஆரம்பிச்சிட்டியா? எங்க கிட்டே கஞ்சத்தனம் பாக்குற, எங்களால முடியல உன்னை வச்சுக்கிட்டு அப்படின்னு சாவித்ரியும் இந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அங்க பிந்து வந்தா. பிந்துவை பார்த்ததும் சாவித்ரி சந்தோஷப்பட்டாங்க. பிந்து நல்லா இருக்கியா? வந்துட்டியா? என்னம்மா இப்படி இளைச்சு போயிருக்க? அம்மா நான் ஒன்னும் இளைக்கலம்மா, போன வாரம் தான் 2 கிலோ ஏறி இருக்கேன். ஹே என்னடி நீனு கொஞ்சம் கூட உடம்ப பாத்துக்கவே மாட்டியா? இப்படி வெயிட் போட்டுக்கிட்டே போற. படிக்கிற காலத்துல உடம்ப ஆரோக்கியமா பாத்துக்க தேவையில்ல, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா நீனு? அக்கா நான் ஒன்றும் நிறையெல்லாம் சாப்பிடலக்கா, அப்பப்ப பிடிச்ச ஸ்நாக்ஸை சாப்பிடுவேன். சரி இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? ஆ எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா தான் இருக்கேன். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? நீ இப்பதானம்மா ஊர்ல இருந்து வந்திருக்க. சரி வா வந்து சாப்பிடு. என்னம்மா நீங்க இப்பதானம்மா அவ வந்திருக்கா, வந்திருக்கும் போதே ஏதாவது சாப்பிட்ருப்பா. அப்படிதானே பிந்து, சாப்பிட்டல? ஆமாக்கா சாப்பிட்டு தான் வந்தேன். ஆ சொன்னேன்லம்மா தங்கச்சி சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பான்னுட்டு. இப்ப எதுவும் சமைக்க வேண்டாம், மத்தியானம் 3 பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். ஆ சரிம்மா சரி அப்படின்னு இந்து சொன்னதும் சாவித்திரி அம்மா அமைதியா இருந்தாங்க. பிரயாணம் பண்ணி ரொம்ப தூரம் வந்ததுனால பிந்து அவளை ஃப்ரெஷ் பண்றதுக்கு ரூம்குள்ள போனா. இந்த சமயத்துல இந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டா. மத்தியான நேரம் ஆனதும் பிந்து அவங்க அம்மா என்ன சமையலறையில பண்றாங்கன்றதுக்காக பார்க்க வந்தா. அம்மா இன்னும் சமைக்கலையாம்மா? மத்தியானம் ஆயிடுச்சு, இன்னும் சமைக்காம இருக்கீங்க? நம்ம என்னம்மா பண்றது, எல்லாம் நம்ம தலை எழுத்து. அதான் உன் அக்கா இருக்காளே சரியான கஞ்சு, எது பண்ணாலும் இதை பண்ணாத அதை பண்ணாத சிக்கனமாயிருன்னு அட்வைஸ் பண்ணியே நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு பயந்துகிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. என்னம்மா சொல்றீங்க? அக்கா இவ்வளவு செய்யும் போது நீ அமைதியாவா இருப்ப?
இப்போ நம்ம அவ சொல்றதா கேட்டு ஆகணும். ஏன்னா இப்ப அவ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறால, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அவ தான் வாங்கி போடுறா. வேற வழி கேட்டுதானே ஆகணும். என்ன கூட அக்கா தானமா படிக்க வைக்கிறா, அதுக்காக அக்கா சொன்ன எல்லாத்தையும் பண்ணணுமா என்ன? அடியே, நீ பாட்டுக்கு அவ எதிர்க்கு இதெல்லாம் சொல்லிட போற. அவ கேட்டானா நம்ம கதையே அவ்வளவுதான். ஏமா என்ன பண்ணுவாளா, என்ன பண்ணுவாவ? அப்படி சாவித்ரி அம்மாவும் பிந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்க கிட்ட இந்து வந்தா. இந்து வந்ததும் வராததுமா இல்லாம, அம்மா பிந்து சீக்கிரமா கிளம்புங்க, நம்ம உடனே கிளம்பணும். எங்கக்கா, என்ன ஆச்சு சொல்லுக்கா. என்ன இப்போ திடீர்னு வந்து கிளம்புங்க சீக்கிரம் சீக்கிரம்ன்ற, என்னன்னு முதல்ல சொல்லு. கேக்குறோம்ல சொல்லுக்கா. ஒன்னும் இல்லம்மா, தோ நம்ம பக்கத்து தெருல அன்னதானம் போடுறாங்க, சீக்கிரமா போனா நமக்கு கிடைக்கும், அதான் வாங்கம்மா போலாம். தங்கச்சி நீயும் எங்களோட சேர்ந்து வா, போலாம் வா. அன்னதானம் போடுறாங்கல்ல, அங்க போய் நம்ம 3 பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு இந்து பிந்து சாவித்ரி அம்மா 3 பேரும் அந்த தெருவுல அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போனாங்க. இவங்க 3 பேரும் அந்த அன்னதான கூடத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. 3 பேரும் இப்படி பேசிக்கிட்டும் இருந்தாங்க. பிந்து மட்டும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தா. இதை கவனிச்ச சாவித்ரி அம்மா, என்னம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க எல்லாரையும், என்னாச்சு முதல்ல சாப்பிடு. என்னம்மா எல்லாரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சிச்சி இங்கெல்லாம் வந்து நம்ம சாப்பிடணுமா சொல்லு, தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, என்னம்மா இது? ஆமாடி பிந்து, இதெல்லாம் இப்போ அவசியமா சொல்லு, முதல்ல சாப்பிடுற வழிய பாரு. அதுக்கு இல்லம்மா, இப்படி எல்லாம் சாப்பிடுறது உங்களுக்கு ஒரு மாதிரியா இல்லையா? இதுல என்ன இருக்கு சொல்லு, நம்ம என்ன தப்பா பண்றோம், இல்ல யாரையாவது ஏமாத்தி சம்பாதிக்கிறோமா? சாப்பாடு தானே சாப்பிடுறோம். சாப்பாடுன்றது கடவுளுக்கு சமம். என்னதான் உழைச்சாலும் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தானே அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இதுல கௌரவம்லாம் பார்க்க கூடாது, இது கடவுளோட பிரசாதமா நம்ம கருதணும். ஆமாடி பிந்து, நீ எதுவும் எதிர்த்து பேசாம அமைதியா சாப்பிடு, அக்கா கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சாவித்ரி அம்மா சொன்னதும் பிந்து எதுவும் பேசாம அமைதியா சோகமா இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு சாயந்தரம் ஆனதும் இந்து வீட்டுக்கு வந்தா வேலையை முடிச்சுட்டு. இந்து சோகமா இருக்க பிந்துவை பார்த்து, என்ன பிந்து பார்க்கவே ரொம்ப சோகமா இருக்க, மத்தியானம் வயிறார சாப்பிட்டல அப்புறம் என்ன? அது இல்லக்கா, வீட்டுக்கு வந்ததும் அம்மா கையால ஆசை ஆசையா சமைச்சு கொடுப்பாங்க, நான் சாப்பிடணும்னு நினைச்சேன், அது நடக்கலையேந்தான். ஓ, அதுக்கு தான் இப்ப சோகமா இருக்கியா? சரி, உனக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லு, அம்மாவை சமைச்சு தர சொல்றேன். என்ன, நான் சமைச்சு தரத்துக்கு நீ பர்மிஷன் கொடுத்துட்டியா? என்னால நடக்கிறதையெல்லாம் நம்ப முடியல. அம்மா உண்மையாதாம்மா சொல்றேன். பிந்து நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும் அம்மாவை சமைக்க சொல்லலாம். அப்படின்னா அக்கா அம்மாவை சிக்கன் ஃப்ரை பண்ண சொல்லலாமா? அம்மா சூப்பரா செய்வாங்க. சரி சரி, அப்பனா நீங்க 2 பேரும் என் கூட வாங்க ஒரு நிமிஷம். எங்கம்மா, எங்க எங்களை கூட்டிட்டு போற இப்போ?
நீங்க எதுவும் பேசாம முதல்ல என் கூட வாங்க அப்படின்னுட்டு இந்து உடனே சாவித்திரியையும் பிந்துவையும் கிட்டையாவோட சிக்கன் ஃப்ரை கடைக்கு கூட்டிட்டு போனா. கிட்டையா இவங்க 3 பேரை பார்த்ததும் கொஞ்சம் அதிர்ச்சியானாரு. அவர் கடையில சிக்கன் பக்கோடா எல்லாமே இருந்தது. இவங்க 3 பேரை பார்த்து ரொம்ப ஷாக் ஆனிச்சு கிட்டையா.
என்ன வேணும் உங்களுக்கு? சீக்கிரம் சொல்லுங்க, ரெடி பண்ணி தரேன், சொல்லுங்க.
கிட்டையா, ஆமா உன் கடையில சிக்கன் ஃப்ரை எவ்வளோ?
என் கடையில சிக்கன் ஃப்ரை 50 ரூபாமா. நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷான மொறு மொறு சிக்கன்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
அப்படியா? அப்பதான் நீ கொஞ்ச நேரம் பக்கத்துல போய் நின்னுக்கோ. அம்மா நீ வா, வந்து இந்த கடையில சிக்கன் ஃப்ரை போடு.
அது என்னம்மா உங்க அம்மாவை வந்து பண்ண சொல்றீங்க? அதான் நான் தான் கடையில பண்ணிட்டு இருக்கேனே, உங்க அம்மா வேற எதுக்கு?
அது ஒன்றும் இல்லை கிட்டையா, என் தங்கச்சிக்கு என் அம்மா கையால் சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கான். அதான் கொஞ்ச நேரம் என் அம்மாவை பண்ண சொல்லான்னு அப்படின்னு சாவித்ரி அம்மாவை சிக்கன் ஃப்ரை செய்ய வச்சா இந்து. இதை பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தா பிந்து உள்ளுக்குள்ள. சாவித்ரி அம்மா கொஞ்ச நேரத்திலே சிக்கன் ஃப்ரை செஞ்சு இந்துக்கு கொடுத்தாங்க. திட்டிக்கிட்டே சாப்பிட்டா பிந்து அதை. கிட்டையாக்கு அதுக்கப்புறமா 25 ரூபாய் கொடுத்தா இந்து.
என்னம்மா நீங்க வெறும் 25 ரூபாய் தான் குடுக்குறீங்க?
கிட்டையா சும்மா இருங்க, 50 ரூபாய் கொடுக்கணும்னா நீங்க செஞ்சு தரணும். நான் தான் எங்க அம்மாவை செய்ய வச்சேன்ல, அதனால பாதி காசு தான், 25 ரூபாய் வச்சுக்கோங்க. சரி டைம் ஆகுது, அம்மா நீ வா, வீட்டுக்கு கிளம்பணும். பணத்தை வச்சுக்கோங்க கிட்டையா, நாங்க வரோம். அப்படி பிந்துவையும் சாவித்ரியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா இந்து. பிந்துக்கு அவங்க அக்காவோட நடவடிக்கையால பயங்கர கோவம் வந்தது. என்னக்கா நீனா இப்படியெல்லாம் இருக்க, என்னால உன் கூட இருக்கவே முடியல. இப்படி இருந்தா எப்படி நாங்க எல்லாம் உன்னை சமாளிக்கிறது? தப்புக்கா. இங்க பாரு பிந்து, நான் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். இப்படி கஞ்சித்தனமா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. எப்போ என்ன வேணா நடக்கலாம். நான் அதை பத்தி தான் யோசிக்கிறேன், வேற எதுவும் இல்லை. இங்க பாருக்கா, உன்னால வேணா இந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்க முடியும். என்னாலெல்லாம் இப்படி கஞ்சத்தனமா இருக்க முடியாது. அதுவும் எனக்கு சாப்பாடுனா எவ்வளோ பிடிக்கும். அம்மா கையால சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும்னா அப்படி இன்னும் நான் இருக்க தேவையில்ல. ஓ அப்படியா? அப்ப ஏன் இருக்க, வெளியே போ. கரெக்டா சொன்னக்கா, நான் இங்கிருந்து போறது தான் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும். அம்மா நீ மட்டும் எதுக்குமா உன் பெரிய பொண்ணோட இருக்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு? என் கூட வாமா, நான் ஏதாவது ஒரு வேலை தேடி பொழைச்சிக்கிட்டு உன்னையும் நான் காப்பாத்துறேன். இவளோட இருக்கவே முடியாதுமா, நீ அதை என்ன புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். இவளோட நீ இவ்வளோ வருஷம் சந்தோஷமா இல்லாததே போதும். உண்மையிலே இவ உனக்கு தான் பிறந்தாலாமா, இல்லை இவளை குப்பை தொட்டிலேருந்து எடுத்தீங்களா அப்படின்னு பிந்து ரொம்ப கோவமா பேசவும் சாவித்திரி அம்மாக்கு பயங்கர கோவம் வந்து பிந்துவை பலார்னு அரைஞ்சாங்க. அந்த அறைக்கு அமைதியாயிட்டா பிந்து. அதுக்கப்புறமா இந்து சாவித்திரி அம்மா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா.
என்னம்மா நீங்க, அவ வளர்ந்து இப்ப பெரிய பொண்ணா இருக்கா, அவளை அடிக்க எப்படிமா மனசு வந்தது உங்களுக்கு? எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம்ல, இப்படி எதுக்குமா அவளை அடிக்கிற? பின்ன என்ன இந்து, என்ன பண்ண சொல்ற? அவ வாய்க்கு வந்த வார்த்தை எல்லாம் உன்னை பார்த்து சொல்றா. அதை எப்படிமா என்னால தாங்கிக்க முடியும்? எனக்கு என் ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு கண்ணுங்க மாதிரிதான். இங்க பாரு பிந்து, இந்து இப்படி கஞ்சத்தனமா இருக்கா கஞ்சத்தனமா இருக்கான்னு சொல்றியே, உங்க அப்பா நிறைய கடனை வச்சுட்டு இறந்து போயிட்டாரு. அவதான் இந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளையா இருந்து எல்லா கடனையும் அடைச்சா. அப்ப நீ சின்ன பொண்ணு, ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, உன் கல்யாணத்துக்கு நகை கூட சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. உனக்கு இது பண்ணணும் அது பண்ணணும்னு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அவ வாழ்க்கைய பத்தி கூட அவ கவலைப்படாம எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு உனக்காக தானம்மா இருக்கா. அப்படிப்பட்டவளை நீ அப்படி சொல்லலாமா அப்படின்னு சாவித்ரி அம்மா சொன்னதோ பிந்துக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அக்கா தனக்கோசம் இவ்வளோ பண்ணிருக்காளே, நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னுட்டு அவ அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்டா பிந்து. அக்கா, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்க்கா, சாரிக்கா, என்னை மன்னிச்சிருக்கா. ஏ பிந்து, என்னம்மா, நான் உன்னோட அக்கா, நீ எனக்கு தங்கச்சி. தங்கச்சின்னு வாய் வார்த்தையில தான் சொல்ற, ஆனா என்னோட முதல் குழந்தை. உனக்கு செய்யாம நான் யாருக்கு இதெல்லாம் செய்ய போற சொல்லு? நீ ரொம்ப சின்ன பொண்ணு, அப்பா இறந்தப்போ நீ சின்ன குழந்தை, எந்த விவரமும் உனக்கு தெரியாது. இந்த உலகத்தை நீ இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், அதையும் நீ தெரிஞ்சுக்கோ. நம்ம பணக்காரங்களும் கிடையாது. உனக்கு யாரு என்ன ஏதுன்ற விவரம் தெரியாம இருக்க. நான் எல்லாத்தையும் வாழ்க்கையில பார்த்துட்டேன். நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் செய்யற. உண்மையிலே நீ தேவதக்கா. அப்படி இந்துவும் பிந்துவும் சமாதானம் ஆனதை பார்த்து சாவித்திரி அம்மா சந்தோஷப்பட்டாங்க. அன்னிலிருந்து பிந்து மாறினா. அவ அக்காவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா. அவ நல்லா சந்தோஷப்படணும்னு நல்லா படிச்சு முன்னேறி காட்டினா. அக்கா தங்கச்சிங்க அம்மாவோட சந்தோஷமா இருந்தாங்க. காந்தம்மாக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் நாள்ல இறந்துருவாங்கன்றது பயமா இருந்தது. அவங்க அவங்கள நினைச்சு கவலைப்படல, அவங்களோட ரெண்டு பொண்ணுங்க வெண்ணிலா ஹாசினியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. காந்தம்மாக்கு கேன்சர் இருந்தது. ஆனா அவங்க இந்த விஷயத்த அவங்க பொண்ணுங்களுக்கு சொல்லல. ஆனா நான் இல்லாம என் பொண்ணுங்க அவஸ்தைப்படுவாங்க, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு கவலைப்பட்டாங்க. கடவுளே, என்னப்பா சோதனை இது? அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? என் பொண்ணுங்களோட கல்யாணத்தை பாக்குற குடுப்பனை எனக்கு இல்லையா?
எதுக்கு சாமி இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கொடுத்து என் வாழ்க்கையை இருட்டாக்கிட்ட?
அப்படி அழுதுகிட்டு இருந்த காந்தம்மா கிட்ட அவங்க பொண்ணு வெண்ணிலாவும் ஹாசினியும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா எதுக்காக அழுறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்ப ரெண்டு பொண்ணுங்களும், அம்மா இன்னும் ஒரு வாரத்துல விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வரப்போதில்ல, எனக்கும் தங்கச்சிக்கும் புது ட்ரெஸ் எடுத்து தரீங்களாம்மா? அம்மா எனக்கு இந்த தடவை பட்டு புடவை தான் வேணும். நான் பட்டு புடவை கட்டினா ரொம்ப அழகா இருப்பேன்னா நீ தானே சொல்லுவ.
நான் கூட தான் பட்டு புடவை கட்டினா அழகா தான் இருப்பேன். ரெண்டு பேரும் பட்டு புடவை வாங்கிக்கலாம். அம்மா என்ன சொல்றீங்க? எங்க ரெண்டு பேருக்கும் இந்த தடவை பட்டு புடவை வாங்கி தாங்கம்மா. இங்க பாருங்கம்மா, இந்த தடவை என்கிட்ட அவ்வளவா பைசா இல்லை. அதனால நீங்க அடுத்த தடவை வாங்கிக்கோங்கம்மா. இப்ப முடியாது என்னால. அடுத்த வருஷம் பண்டிகை வரும்போது புது ட்ரெஸ் வாங்கிக்கலாம். ஏம்மா ஒரு மாதிரியா பேசுற? ஏன் என்னவோ இருக்க மாட்டேன்லாம் பேசிட்டு இருக்க, என்ன ஆச்சுமா? அது உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல, அடுத்த வருஷம் இங்க இருப்பீங்களோ இல்ல உங்க மாமியார் வீட்டுல இருப்பீங்களோ, அதை தான் சொல்ல வந்தேம்மா. என்னம்மா நீனா, இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி பண்ணலாம் ரொம்ப கிராண்டா இருக்கும்னுட்டு நினைச்சா நீ என்ன இப்படி சொல்ற? இல்லம்மா, இந்த தடவை கொஞ்சம் காசு கம்மி. எனக்கு கூட உடம்புக்கு முடியாம இருக்க மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல நீங்க வந்து இப்ப பட்டு புடவை வேணும்னு கேட்டா எங்கம்மா நான் போறது? அதனால தான். சரி விடுமா, தங்கச்சிக்கு நான் புரியுற மாதிரி எடுத்து சொல்றேன். உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களே, கொஞ்ச நேரம் தூங்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் காந்தம்மாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நடந்து போனாங்க. பார்த்தா ரோட்ல விநாயகர் பொம்மைகளை வித்துக்கிட்டு இருந்த ரங்கையா தெரிஞ்சாரு. அவர்கிட்ட சின்ன சின்னதா அழகான விநாயகர் பொம்மைகள் இருந்தது. அதை பார்த்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அட, இவர்கிட்ட நிறைய அழகழகான விநாயகர் பொம்மை இருக்குல்ல? ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குல்ல, அழகழகான விநாயகர் பொம்மை. அழகழகா கலர் கலரா தான் இருக்கு. ஆனா கடவுளுக்கு கலருன்றது எதுவுமே இல்லை தெரியுமா? கலர் கலரா வச்சாதான் கடவுள் நம்மள ஆசீர்வதிப்பாருன்றதெல்லாம் இல்லை. உண்மையான தூய்மையான பக்தியோடையும் நல்ல குணத்தோடையும் இருந்தாலே கடவுள் இறங்கி வந்து உதவி செய்வார் தெரியுமா? இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் பண்ணணும்னு எதுவும் கிடையாது.
அட சூப்பரா சொன்னீங்க. நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க வெண்ணிலா.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீங்க என்ன இந்த தடவை பொம்மை விற்க வந்துட்டீங்க?
ஆமா வெண்ணிலா, எல்லா வருஷமும் எங்க அப்பா தான் விற்பாரு. இந்த தடவை அவர் இல்ல, அதனாலதான் நானே பொம்மைகளை விற்க வந்துட்டேன். இதெல்லாம் அப்பா சொல்லி கொடுத்த தொழில் தானே.
ஆமா ரங்கா, இதெல்லாம் வித்தா உனக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமா? அது லாபம் தான் வரும். ஆனா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ரேட்டு தான். ஃபிக்ஸடாக நாங்கள் ஒரு ரேட்டு வைப்போம். அதையே கொற கொறன்னு வாங்க சில பேர், சில பேர் அப்படியே காசு கொடுத்து வாங்கிப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு லாபமாவது நிற்கும். நல்லா கத்துக்கிட்ட எல்லா வியாபாரமும் போ. அப்பெல்லாம் நீ படிக்கவே மாட்டே தெரியுமா? நீ படிப்பு சரியா வரலன்றதுனால உன்னை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா உனக்குள்ள எவ்வளோ திறமை இருக்கு பாரு. சரி, எங்களுக்கு ஒரு பொம்மை கொடு.
முதல்ல காசு எடுத்து வை, அதுக்கப்புறம் பொம்மை கொடுக்குறேன். ஏன்னா நான் காசு கொடுக்கறத நம்பி என் வீடு இருக்கு.
ஹாசினி, இப்ப எதுக்கு நீ ரங்கா வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்க? அம்மா தான் சொன்னாங்கல்ல இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போறதில்லன்னு. முதல்ல வீட்டுக்கு போலாம் வா. அப்படி ஹாசினியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா போற வழி எல்லாம் தங்கச்சி ஆசையா கேட்ட விநாயகர் பொம்மையை வாங்கி தர முடியலேன்னு கவலைப்பட்டா. ஹாசினி, உண்மையிலேயே உனக்கு அந்த விநாயகர் பொம்மை வேணுமா? அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, ஆனா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதான் இந்த தடவை காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். எதுக்கு இப்போ அவசரப்பட்டுக்கிட்டு இல்லை? இங்க பாரு ஹாசினி, பண்டிகைனா தடபுடலா இருக்கணும், ஆடம்பரமா இருக்கணும், இந்த ட்ரெஸ் போட்டுக்கணும், அப்புறம் இப்படி டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் மனுஷங்க தான் உருவாக்குனது. மனசார கடவுளை நினைச்சு தியானம் பண்ணி கோரிக்கைகளை வச்சு நன்றி சொல்லி அவருக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கே நன்றின்னு சொன்னாலே போதும், எல்லா விஷயமும் வாழ்க்கையில தானா நடக்கும். இதுவும் பண்டிகையை கொண்டாடுறது தான். இந்த சாம்பிரதாயம் எல்லாம் நம்ம மனுஷங்க உருவாக்குனது. அப்படின்னா காசே செலவு பண்ணாம நம்ம பண்டிகையை கொண்டாடலாமா? நம்ம சந்தோஷமா நல்லா கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் போய் அம்மா கிட்ட சொல்லலாம். அப்படி சொன்னாதான் அம்மாவும் ஒத்துப்பாங்கக்கா. அட, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். அப்படி பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடியே அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்திக்கு சின்னதாக ஒரு மண்டபத்தில் பிள்ளையார் இருந்தார். அதை பார்த்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க, விநாயகரோட விக்கிரகத்துக்கு நம்ம பூஜை செய்யலாம்ல? அக்கா, அதுக்கு விநாயகர் பொம்மை நம்ம கிட்ட இருக்கணும். அந்த ரங்கா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டானே. ஒன்று பண்ணலாமா? நம்மளே களிமண் வாங்கி அழகா பொம்மையை ரெடி பண்ணலாம், விநாயகர் பொம்மையை. அது ரொம்ப ஈஸி தான். நம்ம ஏன் போய் பொம்மை வாங்கணும், நம்மளே உருவாக்கலாம்ல. அதுவும் பார்க்க அழகா இருக்கும். நம்ம களிமண்ல பண்ணலாம் வா. அப்படி ஹாசினியும் வெண்ணிலாவும் உடனே களிமண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்களே அழகா விநாயகர் பொம்மையை செய்ய ஆரம்பிச்சாங்க. சின்னதா ஒரு டென்ட் ஒன்று கட்டி அதில் பொம்மையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஹாசினி, பொம்மை இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். மற்றதெல்லாம் பிடிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. என்னக்கா வேணும்? கொஞ்சம் கரண்டி அதெல்லாம் எடுத்துட்டு வா, அதை வச்சு ஷேப்பு பொடிக்கலாம். முதல்ல எலியை உருவாக்கலாம். எலினா அவரோட வாகனம்ல, அதனால அது மேல விநாயகர் இருக்க மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஹாசினியும் வெண்ணிலாவும் மண் எடுத்துட்டு வந்து கலரெல்லாம் எடுத்துட்டு வந்து அழகா விநாயகர் பொம்மையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த டென்ட்டு கீழேயே கொஞ்சம் கொஞ்சமா கையாலே பிடிச்சி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அழகான ஒரு விநாயகர் பொம்மையை தயாரிச்சு அட்டகாசம் பண்ணிட்டாங்க. ஹை அக்கா, சூப்பரா இருக்குக்கா. ஊர்ல இருக்க எல்லாரும் விநாயகர் பொம்மையை பார்த்தாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அம்மாக்கு கூட காட்டலாம் அப்படின்னுட்டு அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப ஆசையா அவங்க அம்மா கிட்ட பொம்மை செஞ்சிருக்கோன்ற விஷயத்த சொல்ல ஆர்வமா போனாங்க. ஆனா காந்தம்மா உடம்புக்கு முடியாம இருந்தது, படுத்த படுக்கையா இருந்தாங்க. அவங்க பொண்ணுங்களை பார்த்ததும் காந்தம்மா அவங்க கிட்ட,
என் குழந்தைங்க வந்துருச்சுங்க. அம்மாடி, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேம்மா. எனக்கு கேன்சரா வைத்தியர் சொன்னார், ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருமா. உங்களை விட்டுட்டு நான் போறேனாம்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, எங்களால் இதெல்லாம் தாங்க முடியாதும்மா, உங்களை விட்ட முடியாது. ஏம்மா இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லாமே இருந்துட்டீங்க? சொல்லியிருந்தா ஏதாவது ஒரு முயற்சியாவது செஞ்சிருக்கலாம்ல. இப்போ வந்து சொல்றியேம்மா.
அப்படியெல்லாம் நினைக்க கூடாதுமா. கடவுள் எல்லாருக்கும் ஒரே வாழ்க்கையை கொடுக்கறது கிடையாது. போற பொண்ணு ஒன்று இறந்தா ஏறப்பன ஒன்று இருக்கதான் செய்யும். எல்லாருமே ஆரோக்கியமா இருக்காங்களா? சில பேர் தான் இருக்காங்க. என்ன மாதிரி சில பேர் தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்தையும் ஏத்துக்க பழகிக்கங்க.
அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, நீ இல்லாத வாழ்க்கையே எங்களுக்கு வேண்டாம்மா.
தப்புமா தப்பு. எல்லாரும் ஒரு நாள் போகதான் செய்ய போறோம் இந்த உலகத்தை விட்டுட்டு. நான் என்ன உங்களுக்கு ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைச்சேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க என்னால் முடியாம போயிடுச்சு. சீக்கிரமாவே போக போறேம்மா, மன்னிச்சிருங்க.
அம்மா இப்ப எதுக்குமா இதை பத்தியெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேண்டாம்.
எதுக்குன்னா நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போற சமயம் வந்துருச்சு. அதனாலதான் என் பொண்ணுங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு தைரியத்தை கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேம்மா.
இல்லம்மா, இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை நீ கொண்டாடணும். நாங்க ரெண்டு பேரும் ஆசை ஆசையா விநாயகர் பொம்மை செஞ்சிருக்கோம், வந்து பாருமா அப்படின்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க அந்த விநாயகர் பொம்மையை பார்க்க வைக்க. ஆனா மழை ஜோன்னு பெஞ்சுது. அதெல்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை. அவங்க உடனே காந்தம்மாவை அவங்க செஞ்ச பொம்மையை கொண்டு வந்து காட்டினாங்க. அந்த பொம்மையை பார்த்ததும் காந்தம்மாவுக்கு ரொம்ப அழுகையா வந்தது.
ஐயா கணபதி, என் பிள்ளைங்களை எனக்கு அப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். என்னோட காலம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு நீ தான் துணையா இருக்கணும் விநாயகா.
அப்படி பேசிக்கிட்டே காந்தம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா இறந்ததை நினைச்சு ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப அழுகையா வந்தது. ஆனா விநாயகரை பார்த்து பயங்கர கோவம் வந்தது. கண் முன்னாடியே அம்மா இறந்துட்டாங்களேன்னுட்டு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டு விநாயகர்கிட்ட, இது நியாயமா விநாயகரே? உன்னோட பக்தர்களை நீ இப்படிதான் சோதிப்பியா? ஆசை ஆசையா உன்னை செஞ்சோமே, எங்களுக்கு இதான் பலனா? என் அம்மா என்ன தப்பு பண்ணாங்க? என்ன சொல்ல விநாயகா, உனக்கு நாங்க விக்கிரகம் பண்ணி பூஜை செய்யறதுன்னு நினைச்சது தப்பா? நாங்க ஏழையா இருந்தாலும் உன்னை விக்கிரகமா செஞ்சு பூஜை செய்யணும்னு ஆசையோட ஆர்வத்தோட இருந்தோம். ஆனா எங்களோட கஷ்டம் எதுவும் உனக்கு தெரியலையா? அப்படி இருக்க. அப்படி விநாயகர் விக்கிரகத்தை பார்த்து ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அப்ப திடீர்னு விநாயகரோட விக்கிரகத்திலிருந்து ஒரு லைட் ஒன்று வந்தது. அது திடீர்னு காந்தம்மா மேல படிச்சு. அப்ப காந்தம்மாக்கு உயிர் வந்தது. அதை பார்த்து வெண்ணிலாவும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் கடவுளுக்கு கை கோர்த்து நன்றி சொன்னாங்க.
ஐயா விநாயகா, எங்களுக்கு அருள் கொடுத்ததுக்கு நன்றி. எங்க அம்மாவை உயிரோட கொடுத்ததுக்கு நன்றி விநாயகா. நாங்க தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிரு. வீர விநாயகருக்கு ஜெய், வெற்றி விநாயகருக்கு ஜெய், வீர விநாயகருக்கு ஜெய், வெற்றி விநாயகருக்கு ஜெய், ஜெய் ஜெய் கணேஷா. கணபதி மகாராஜுக்கு ஜெய் ஜெய். அப்படி அந்த 7 அக்கா தங்கச்சிக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தாரு விநாயகர். அவங்க அம்மா உயிர் பெற்றாங்க. அவங்க சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினாங்க. ஜெய் கணேஷா, ஜெய் ஜெய் கணேஷா.